நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினமே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜ்வாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் செப்டம்பர் 2 முதல் செப்டம்பர் 8ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் சிம்மத்தில் தன்னுடைய வீட்டுக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். எந்த ஒரு கிரகமும் தன் வீட்டுக்கு 12க்கு சென்று விட்டால் அது பிரச்சனையான காலம். முதல்ல உடம்பு முடியாமல் போகலாம், இல்லை ஒரு பின்னடைவு சந்திக்கக்கூடிய ஒரு தருணம், செலவினங்கள், அசுப செலவு, அதான் உடம்பு முடியாமல் போய் செலவு பண்ணுறது, இப்படி ஏதாவது ஒரு நிலை கண்டிப்பாக இருக்கும். அதனால் 12ஆம் இடத்துல இருந்து சனி பார்வையில் வேற இருக்கிறதால கண்டிப்பாக இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையான ஒரு வாரம் தான். ஆனால் மற்ற விஷயங்கள் ரொம்ப அனுகூலமாக இருக்கின்றன. தேக ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை. வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடத்துல ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய நிலை இருக்கலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த கன்னி ராசியில் உத்திரம் 3 4 பாதங்கள், அதாவது 2 3 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் நல்ல பலனை தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் தான் 12ல் இருக்கார். ஆனால் ராசியை குரு பார்க்குறார், 9ல் குருவே இருக்கார். அப்போ குரு பார்வை கோடி நன்மை. ராசி 3ஆம் இடம் 5ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அவர் 7ஆம் இடத்தை அதிபதி, அவர் குரு. 7க்குடையவன் 9ல் இருக்கார். அப்போது 7ல் ராகு இருக்கிறது, அதனுடைய பலன் வேறு. 6இல் சனி பகவான். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். கௌரவம், புகழ், அந்தஸ்தை பெறக்கூடிய ஒரு தருணம். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடத்துல உங்களுடைய திறமையை வெளிக்கொணர்ந்து நிரூபிக்கக்கூடிய ஒரு தருணம். அதாவது புதன் பொறுத்தவரையிலும் மற்ற கிரகங்களை காட்டிலும் புதன் மறைஞ்சால் தப்பு கிடையாது. மறைந்த புதன் நிறைந்த தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் நீச்சம் அடைஞ்ச போதிலும் நீச்ச பங்கம் பெறுகிறார் குரு பார்வை பெற்று. அப்போது 2ஆம் இடத்த அதிபதியே ராசியில் வந்து அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார். அவர் 9ஆம் வீட்டு அதிபதியும் கூட. அப்படின்னா பொருளாதார வரவு, நல்ல பண வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், பாக்கியமான ஒரு சூழல் கண்டிப்பாக அமையும். இந்த வாரம் எந்த குறையும் கிடையாது. கேதுவை வேற குரு பார்க்குறாரு. ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட், ஆன்மீகத்தில் நாட்டம் இருப்பவர்களும் கொஞ்சம் ஆன்மீகவாதிகள் சந்தோஷமாக இருப்பீங்க. கோயில் குளங்களுக்கு போவீங்க, தீர்த்த யாத்திரைகள் மேற்கொள்வீர்கள். மற்றபடி குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு, லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு, மரியாதை, கௌரவம், புகழ், அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கும். 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். எடுக்கின்ற முயற்சிகள் பெரிய வெற்றியை தேடித்தரும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் ஏற்படும். நீண்ட தூர பிரயாணத்திற்கான அடித்தளம் போடுவீர்கள். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. அற்புதமான காலம். குறிப்பாக 3ஆம் இடம் செவ்வாயினுடைய வீடாக இருப்பதால் இந்த ஃபிசிக்கல், அதாவது மல்யுத்தர்கள், உடற்பயிற்சி செய்பவர்கள், தியானம் செய்பவர்கள், மற்றபடி ஸ்போர்ட்ஸில் எல்லா விளையாட்டும், எந்த விளையாட்டும், எல்லா விளையாட்டையும் எடுத்துக்கலாம். கிரிக்கெட்டு, ஸ்போர்ட்ஸு, வாலிபால், எந்த விளையாட்டு வீரர்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடைசி ரேங்கில் இருப்பீங்க. கடைசி. ஆனால் இப்போ முன்னணி நிலவரத்துக்கு வரக்கூடிய, முன்னணிக்கு செல்லக்கூடிய, அதாவது கடைசியில் இருக்கவும் முதல் ரேங்கில் வரக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். நல்ல ஒரு முன்னுக்கு வரக்கூடிய காலம் என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி 5ஆம் இடத்தை குரு பார்க்குறார். சூப்பர். 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பார்க்கிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால், ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதத்தாலும் பூர்வீகத்தில் இருந்து நல்ல தகவல் வரும். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு அடையும். நல்லா படிக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக உள்நாடாகட்டும் வெளிநாட்டில் உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கும் சரி, நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். அப்படி ஒரு அற்புதமான காலம். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. 5ஆம் இடம் என்பது சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். அதாவது இந்த ஆன்மீகவாதிகளுக்கு ஏன் அப்படி சொல்கிறோன்னு சொன்னால், அவங்க தான் மந்திர உச்சாரணங்கள் பண்ணுவாங்க. கேதுவை குரு பார்க்குறார், 5ஆம் இடத்தை குரு பார்க்குறார், 9ல் குருவே இருக்கார் அப்படின்னா இந்த கன்னி ராசியில் எஸ்பெஷலி ஒரு 50-60 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள், மந்திரவாதிகள், இல்லை ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவர்கள், மந்திர உச்சாரணம் பண்ணவங்க, இவங்களுக்கெல்லாம் மந்திரத்தினுடைய வைப்ரேஷன் கிடைக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும், அமையும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி 6இல் சனி, எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். 7ஆம் இடத்தில் ராகு இருக்குது. குடும்பத்தில் ஒத்துமை இருந்தாலும் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்து போங்க, வாழ்க்கை கெட்டு போவதில்லை. நண்பர்கள்கிட்டையும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும், சொல்லி புரிய வைங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள்கிட்டையும் உங்களுக்கும் கருத்து மோதல்கள் ஏற்படும், விட்டு கொடுத்து போங்க. ஆனால் வெளியூர் வெளிநாடுக்கு போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகுது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. வெளிநாடு வெளிமாநிலம் போயிட்டீங்கன்னா நீங்கள் சூப்பர். ஆனால் அங்கே உள்நாட்டில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் சில பிரச்சனைகள் வரத்தான் வரும். மற்றபடி உங்களுக்கு 8ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். ஏதோ ஒரு அறிமுகம் இல்லாத நபர்களிடம் இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அசிங்கம் அவமானங்கள் ஏற்படலாம். இவங்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வயதான பெரியவங்களுக்கு உடம்பு முடியாமல் போகலாம், எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி 9ல் குரு இருக்குது. குருவருளும் திருவருளும் நிறைந்து இருப்பதால் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். ஒரு பின்னடைவு இருக்குது புதன் 12ல் மறைஞ்சதால். மற்றபடி ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ரசாயன பிரிவில் பணியாற்றுபவர்கள், செங்கல் மணல் ஜல்லி ஆர்டோஸ் போன்ற பிரிவில் இருப்பவர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். 12ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் அதிகப்படியான டென்ஷன், மந்திரிச்சோட்ட மாதிரி இருப்பீங்க, பரபரப்பு இருக்கும். மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. செலவினங்கள் ஏற்படும். தந்தையால் செலவினங்கள், தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் செலவினங்கள், தாய் வழி மூலம் கூட செலவினங்கள் ஏற்படலாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் ஸ்மூத்தான ஒரு அருமையான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள்.